السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் நமது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றோம். கணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியவர்களே, உலகத்தில் உள்ள பொருள்களில் மூன்று பொருள்களை பார்த்தாலே நன்மை. அதில் ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், மற்றொன்று பெத்த தாய். பெத்த தாயுடைய முகத்தை அன்போடு பார்த்தால் நன்மை உண்டு என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூன்றாவது பொருள்தான் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களால் புதுக்க புதுப்பிக்கப்பட்ட உலகத்தின் மைய பகுதியாக இருக்கிற காபத்துல்லா மக்கா. மக்காவை பார்த்தாலே நன்மை. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் ஒவ்வொரு நாளும் நூற்று இருபது ரஹ்மத் இறங்கி இறங்குகிறது மக்காவுக்கு. அதில் அறுபது ரஹ்மத்து யாருக்கு என்றால் மக்காவை தவாஃப் செய்யக்கூடிய மக்களுக்காக வேண்டி, நாற்பது ரஹ்மத்து மக்காவில் தொழக்கூடிய மக்களுக்கு, இன்னும் பத்து ரஹ்மத்து இன்னும் பத்து ரஹ்மத்து அந்த மக்காவை பார்த்து கொண்டு இருக்கும் மக்களுக்காக என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே உலகத்தில் இருக்கும் பொருள்களில் மூன்றை பார்த்தால் நன்மை. அதில் ஒன்று மக்கா, அல்லாஹ்வுடைய ஆலயமாகிய காபத்துல்லா. காபத்துல்லாகவே சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் புதுப்பித்து விட்டு புதுப்பித்து விட்ட பிறகு அல்லாஹ் சொன்னான், இப்ராஹிமே, உலகத்தில் பல பாகங்களில் பல பகுதியில் வாழும் மக்களுக்கு ஹஜ்ஜுக்கு வருமாறு அழைப்பு விடுப்பீராக என்றார். இப்ராஹிமை கேட்டார்கள், யா அல்லாஹ், இங்கிருந்து நான் விடு விடுக்கும் அழைப்பு பல பகுதியில் வாழும் மக்களுக்கு எப்படி போய் சேரும் என்று கேட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், இப்ராஹிமே, அழைப்பு விடுப்பது உம் கடமை, சேர்ப்பதும் என் கடமை. அழைப்பு விடுப்பது உங்களுடைய பொறுப்பு, அந்த சப்தத்தை மக்களுடைய காதில் விழச் செய்வது என் கடமை.
யாரெல்லாம் அந்த அழைப்பிற்கு பதில் கொடுத்தார்களோ, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று யாரெல்லாம் கட்டுப்பட்டு விட்டேன், இதோ பணிந்து விட்டேன், வந்து விட்டேன், அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும், நீ புகழுக்குரியவன், உனக்கு இணை துணை எதுவுமே கிடையாது யா அல்லாஹ் என்று யாரெல்லாம் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அழைப்பிற்கு பதில் கொடுத்தார்களோ அவர்களெல்லாம் அந்த ஆலயத்தை பார்ப்பதற்காக வேண்டி, ஹஜ் செய்வதற்காக வேண்டி, உம்ரா செய்வதற்காக வேண்டி செல்வார்கள் என்ற வரலாறை பார்க்கிறோம். அல்லாஹ் சொன்னான், வஅல்தின் ஃபின்னாஸ் பில் ஹஜ், ஹஜ்ஜுக்கு வருமாறு இப்ராஹிமே அழைப்பு விடுப்பீராக என்று அல்லாஹ் சொன்னான். அந்த அழைப்பை செவியுற்றவர்கள், அழைப்பிற்கு பதில் கொடுத்தவர்களெல்லாம் இன்றைக்கு ஹஜ்ஜுக்கு போய் கொண்டு இருக்கிறார்கள். எதற்காக வேண்டி அல்லாஹ் அழைப்பு விடுக்க சொன்னான்? அங்கேதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குகிறது. ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாம் இப்ராஹிம், அங்கதான் பல அத்தாட்சிகள் இருக்கிறது. மக்காவில் காபத்துல்லாஹ்வில் கருப்பு கல்லு அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, மகாம் இப்ராஹிம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, சஃபா மலை, சஃபா மர்வா மலை அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, காபத்துல்லாஹ்வை சுற்றி இருக்கிற எல்லா பகுதியும் அல்லாஹ்வுடைய அத்தா அத்தாட்சியா இருக்கிறது. பரக்கத்து பொருந்திய இடமாகவும் மக்கா இருக்கிறது. எனவே அழைப்பு விடுங்கள், இங்கே மக்கள் எல்லாம் வரட்டும் என்று சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அழைப்பு விடுத்தான். அந்த காபத்துல்லாஹ்வை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப விரும்பினார்கள், ஆசைப்பட்டார்கள். அந்த ஊரை விட்டு பிரிந்து போகும்போது கண்ணீர் விட்டு அழுதார்கள், தேம்பி தேம்பி அழுதார்கள். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்து வளர்ந்து நாற்பதாவது வயதில் நபியாக தேர்வு செய்யப்பட்டு மக்களுக்கு மத்தியில் நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ற முழக்கத்தை மக்களுக்கு சொன்ன காரணத்தினால் எல்லோரும் எதிர்த்தார்கள். சொந்த பந்தங்கள் எதிர்த்தார்கள், உற்றார் உறவினர்கள் எதிர்த்தார்கள், ஊர் மக்கள் எல்லாம் எதிர்த்தார்கள், ஊர் நீக்கம் ஊர் நீக்கம் செய்தார்கள், சொந்த பந்தம் எதிர்த்தது. அல்லாஹ் சொன்னான், வ அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், நபியே நீங்கள் உங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்று அல்லாஹ் சொன்னான். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய சொந்தக்காரர்களெல்லாம் அழைத்து சஃபா மலைக்கு பக்கத்தில் வைத்து சொன்னார்கள், இந்த மலைக்கு பின்னால் இருந்து ஒரு கூட்டம் உங்களை தாக்க வருகிறது என்று நான் சொன்னால் நீங்க நம்புவீர்களா என்று கேட்டார்கள். ஏன் நம்ப மாட்டோம்? நீங்க அல் அமீன், நம்பிக்கைக்குரியவர், அஸ்ஸாதிக்கு உண்மையாளர் என்று இருக்கும்போது நாங்கள் ஏன் நம்ப மாட்டோம் என்று மக்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படியா, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்னார்கள். முதல் முதலாக எதிர்ப்பு குரல் விடுத்தவர் அபூலஹப் என்பவன் தான். மண்ணை அள்ளி தப்பல்லக யா முஹம்மத், முஹம்மதே உமக்கு நாசம் ஏற்படட்டும் என்று சொல்லி நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மண்ணை அள்ளி வீசினான். அல்லாஹ் சும்மா விடுவானா? இந்த உலகத்தில் வந்த மனிதர்களில் நபிமார்களில் ஹபீப் யார் என்றால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான்.
அல்லாஹ் உடனே அபூலஹபை கண்டித்து ஆயத்திறக்கிறான். தப்பத் யதா அபீலஹபி வ தப், அபூலஹபுடைய இரண்டு கரங்கள் நாசமாகட்டும் என்று அல்லாஹ் அபூலஹபை கண்டித்து ஆயத்தை சூறாவை இறக்கினான். இன்னும் வரலாறை பார்க்கிறோம். இவரையெல்லாம் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தேர்வு செய்யப்பட்டு மக்களுக்கு மத்தியில் ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து சொன்ன காரணத்தினால் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. மக்கத்து குஃபார்களெல்லாம் கூட்டத்தை கூட்டி நபிகள் நாயகத்தை கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டம் தீட்டினார்கள். அல்லாஹ் பாதுகாத்தான். வீட்டை விட்டு வெளியே வருவதற்காக வந்தார்கள். மதினமா நகரை நோக்கி ஹிஜ்ரத் ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டார்கள். அப்படி வரும்போது ஒரு ஆசை, காபத்துல்லாவில் ரெண்டு ரக்காத் தொழுது விட்டு போகணும் என்று ரசூலுல்லாஹுக்கு ஆசை. காபத்துல்லாவுடைய காவலர் உஸ்மான் இப்னு மதுஊன் இருக்கிறார். உஸ்மான் இப்னு மதுஊன், அந்த உஸ்மான் இப்னு அஃபான் என்பவர் வேற, ரசூலுல்லாஹுடைய மருமகனார். அவங்க ஹலிஃபாக்கள், நான்கு ஹலிஃபாக்களில் உஸ்மான் இப்னு அஃபான், அந்த உஸ்மான் வேற. இந்த உஸ்மான் மதுஊனுடைய மகன் உஸ்மான். இவர் காபத்துல்லாவுடைய காவலராக இருக்கிறார். காபத்துல்லாவுடைய சாவியும் இவருடைய கரத்தில் தான் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் பக்கத்துல போய் பையன் கேட்டாங்க, உஸ்மான் ரெண்டு ரக்காத்து நான் தொழுகணும்னு எனக்கு ஆசையா இருக்கு என்று கேட்டார்கள். இந்த ஊரை விட்டு நான் போக போறேன், ஹிஜ்ரத்து பயணத்தை மேற்கொண்டு விட்டேன், எனக்கு இந்த காபத்துல்லாவுடைய காபத்துல்லாவுக்குள் இரண்டு ரக்காத் தொழுக வேண்டும் ஆசையா இருக்கு என்று கேட்டபோது முடியாது என்று மறுத்துவிட்டார் உஸ்மான். முடியாது என்று மறுத்துவிட்டார். எவ்வளவோ கெஞ்சி கேட்டார்கள், ரெண்டு ரக்கா தொழுக வேண்டும், சாவியை தாருங்கள் என்று. முடியவே முடியாது என்று மறுத்துவிட்டார் உஸ்மான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உஸ்மான், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் காபத்துல்லாவுடைய சாவியின் கரத்திற்கு வரும் உஸ்மான் என்று சொன்னார்கள். கேலி பண்ணினார். என்ன முஹம்மத், என்ன பேசுகிறீர், எதை பேசுகிறீர்? ஒரு காலம் வருமா, அந்த காலத்துல வந்து காபத்துல்லாவுடைய சாவி உங்க கரத்துக்கு வருமா? ஆமா, வரத்தான் போகுது. ரெண்டு ரக்காத் தொழுகணும், எனக்கு அனுமதி தாருங்கள், சாவியை கொடுங்கள் என்று கேட்டார்கள். கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ரொம்ப நொந்து போய் வருத்தப்பட்டு அந்த மக்கமா நகரை விட்டு பயணம் செய்து போய்கொண்டு இருக்கும்போது காபத்துல்லாவை நோக்கி துவா செய்தார்கள். யா அல்லாஹ், எனக்கு பிடித்தமான ஊர் காபத்துல்லா, அந்த ஊரில் இருந்து என்னை வெளியேற்றுகிறாய், உனக்கு பிடித்தமான ஊரில் இறைவா என்னை குடியமர்த்துவாயாக என்று துவா செய்தார்கள். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் காபத்துல்லாவை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றார்கள். என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கும் இடம் மக்கா, அல்லாஹ்வுடைய பல அத்தாட்சிகள் இருக்கும் இடம் மக்கா, பரக்கத்தான இடம் மக்கா. எனவே பரக்கத்தான இடத்தை விட்டு ரஹமத்தான இடத்தை விட்டு செல்கிறோமே, பரக்கத்தான இடமும் ரஹமத்தான இடமாகிய மக்கா எனக்கு பிடித்தமான ஊர் யா அல்லாஹ். ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க.
எனக்கு இந்த ஊரை விட்டு போவதற்கு மனசு கிடையாது, எனக்கு விருப்பமான ஊரு, எனவே எனவே உனக்கு விருப்பமான ஊரில் இறைவா என்னை குடியமர்த்து என்று சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னான், இன்னல்லதீ ஃபரத அலைக்கல் குர்ஆன லராந்துக இலா மஆத். குர்ஆனை உங்கள் மீது இறக்கி வைத்த அல்லாஹ் கடமையாக்கி விட்டான். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நீங்க மக்காவுக்கு வருவீங்க என்ற ஆறுதல் வார்த்தை சொல்லி அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்தான். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போனாங்க. எட்டு ஆண்டுக்கு பிறகு சஹாபாக்களோடு இரண்டாம் முறை ஆறு ஆண்டுக்கு பிறகு ஒருக்க வந்தாங்க மக்காவுக்கு உமரா செய்ய. ஹுதைபியா என்ற இடத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள், உமரா செய்ய முடியவில்லை. அதற்கு பிறகு பல ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மக்காமா நகருக்குள் நுழைந்தார்கள். ரசூலுல்லாஹ் அன்று சொன்னதை போன்று காபத்துல்லாவுடைய சாவி ரசூலுல்லாஹ்வுடைய கரத்தில் வந்தது. ரசூலுல்லாஹ் யா உஸ்மான் அழைத்தார்கள். எங்க எங்கே காபா காபாவுடைய காவலர் எங்கே உஸ்மான் என்று. அந்த உஸ்மான் பணிந்து குனிந்து வந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு காலத்தில் சொன்ன ஞாபகம் இருக்கிறதா? உஸ்மானே, ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் காபா காபத்துல்லாவுடைய சாவின் கரத்திற்கு வரும் என்று சொன்ன ஞாபகம் இருக்கிறதா? ஆனால் நீங்கள் சொன்னதை போன்று நான் சொல்ல மாட்டேன். நீங்க சொன்னீர்கள் அல்லவா, என்னை கேள்வி பண்ணினீர்கள், கிண்டல் பண்ணினீர்கள், நையாண்டி பண்ணினீர்கள், காபாவுடைய காபத்துல்லாஹ் சாவியை தர முடியாது என்றும் சொன்னீர்கள். அவ்வாறு நான் சொல்ல மாட்டேன், இதோ பிடியுங்கள் காபா காபத்துல்லாவுடைய சாவி என்று சொல்லி கொடுத்தார்கள். அல்லாஹ் கூட சொல்வான், இன் அல்லாஹ் யஅமுருக்கும் அன் அன் துஅத்துல் அமானாத் இலா அஹ்லிஹா. அல்லாஹ் உங்களுக்கு ஏவுகிறான், அமானித அமானிதத்தை யாரிடத்தில் கொடுக்க வேண்டுமோ அவரிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் என்று அல்லாஹ் ஏவுகிறான் என்று அந்த நேரத்தில் தான் இந்த ஆயத்தை அல்லாஹ் அருளினான். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த உஸ்மான் இடத்தில் காபத்துல்லாவுடைய சாவியை கொடுத்து, உலகம் அழிகிற வரைக்கும் உங்களுடைய சந்ததி இடத்தில் தான் இந்த காபத்துல்லாவுடைய சாவி இருக்கும் என்றும் ஒரு முன்னறிவிப்பு செய்து கொடுத்தார்கள். சுப்ஹானல்லாஹ். எதற்காக சொல்கிறேன் என்றால், அல்லாஹு தஆலா காபத்துல்லாஹ்வை உலகத்தின் மைய பகுதியாக, ரஹமத்தான ஒரு இடமாக, பரக்கத்தான இடமாக அல்லாஹ் அங்கே வைத்திருக்கிறான், அந்த இடத்தை ஆக்கியிருக்கிறான். எனவே நாமெல்லாம் இன்ஷா அல்லாஹ் புனித ரமதான் மாதத்தில் நியத்து வைக்க வேண்டும். யா அல்லாஹ், அந்த பரக்கத்தான இடத்தை, ரஹ்மத்தான இடத்தை, புனிதர்கள் வாழ்ந்த அந்த பகுதியை, பூமியை நான் பார்க்க வேண்டும், சந்திக்க வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும் யா அல்லாஹ் என்று நாமெல்லாம் நியத்து வைத்து அல்லாஹு தஆலா காபத்துல்லாவை சந்திக்கிற பாக்கியத்தையும் ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பையும் அதிகம் அதிகம் உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பை நமக்கு குடும்பத்தோடு அல்லாஹ் தர வேண்டும்.
நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹுடைய ரௌதா ஷரீஃபை சந்திக்கிற வாய்ப்பையும் அல்லாஹ் வழங்க வேண்டும். யாரெல்லாம் காபத்துல்லாவிற்கு சென்று காபத்துல்லாஹுவில் அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்டு விட்டார்களோ அவர்கள் அவர்கள் உலகம் முழுவதும் கண்ணியப்படுத்தப்படுவார்கள் என்றும் ஹதி வரலாறை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, காபத்துல்லாவில் காபத்துல்லாவை சுற்றி இருக்கிற இடங்களெல்லாம் துவா ஏ துவா கபூலாகக்கூடிய இடமாக இருக்கிறது. துவா கபூலாகக்கூடிய இடமாக இருக்கிறது. காபத்துல்லாவில் கருப்புக்கல் இருக்கும் இடம், அதுபோல் முல்தசீம், மீசாபுர் ரஹ்மத்து, ஹத்தீம் என்ற இடம், ருக்குலுல் யமானி, மகாம் இப்ராஹிம், சஃபா மர்வா மலை, அதை சுற்றி இருக்கிற பகுதிகளெல்லாம் துவா அல்லாஹுவால் ஏற்கப்படக்கூடிய இடமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அந்த இடத்தெல்லாம் சந்தித்து அந்தந்த இடங்களில் அமல் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் பல தடவை தருவானாக. குடும்பத்தோடு ஹஜ்ஜுக்கும் உம்ராக்கும் போகக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக என்று துவா செய்தவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தாய்மார்களே, இன்றைக்கு மூன்று கேள்வி. ஒன்று, ஒவ்வொன்றும் தன் தொழுகையையும் தஸ்பீஹி செய்யும் முறையையும் அறிந்தே இருக்கின்றது என்ற குர்ஆன் வசனம் எங்கு உள்ளது? இரண்டாம் கேள்வி, அருமருந்து என்று அல்லாஹ் குர்ஆனில் எத்தனை இடங்களில் கூறுகிறான்? மூன்றாம் கேள்வி, எவை எவை நேர்வழி காட்டி என்று அல்லாஹ் கூறுகிறான்? இந்த மூன்று கேள்வி இன்ஷா அல்லாஹ் ஆயத்தின் வசனங்கள் அவசியம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலி சய்யிதினா நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஃபர்ரிஜ் குர்பனா வக்ஃபிர் துனூபனா வஸ்துர் உயூபனா வர்ஹம்னா யா ரப்பல் ஆலமீன். உலகத்து ரட்சகா யா அல்லாஹ், எங்களுடைய கஷ்டத்தை நீக்கி பாவங்களை மன்னித்து நாங்கள் செய்துவிட்ட பாவத்தை இறைவானை மறைத்து எல்லா மக்கள் மீதும் எங்கள் மீதும் இறைவானை கருணை காட்டுவாயாக. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ கல்பின் லா யக்ஷஉ வ அமலின் லா யுர்ஃபஉ வ துஆஇன் லா யுஸ்மிஉ பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், பயனுள்ள கல்வியையும் இறையச்சத்தையும் எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தந்து உங்களுடைய துவாவையும் வணக்கத்தையும் இறைவானை ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் ஃபுஜஅத்தில் மௌத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், திடீர்னு வருகின்ற மரணத்தை விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. ஆபத்தான மரணத்தை விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. விபத்து போன்ற மரணங்களை விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. இயற்கையான மரணத்தை இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. மரணிக்கும் சமயத்தில் கலிமாவை நசீபாக ஆக்கி வைப்பாயாக. சக்கராத்துடைய வேதனையை இலகுவாக ஆக்கி தருவாயாக. மரணிக்கும் நேரத்தில் சுருக்கத்தை பார்த்தவாறு எங்கள் ரூஹை இறைவானை கைப்பற்றுவாயாக.
அல்லாஹ் உன் ஹபீப் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரூஹை மலக்குல் மௌத் கைப்பற்றுகின்ற போது அல்லாஹும்ம ஹவ்வி அலை சக்கராத்தில் மௌத், அல்லாஹும்ம ஹவ்வி அலை சக்கராத்தில் மௌத், யா அல்லாஹ் மரணத்துடைய வேதனை எனக்கு கடுமையாக இருக்கிறது, யா அல்லாஹ் லேசாக ஆக்கி லேசாக ஆக்கி என்று துவா செய்தார்கள் என்றால் நாங்கள் என் நிலையோ எங்களுக்கு தெரியவில்லை ரஹ்மான யா அல்லாஹ். எனவே எங்கள் உடலோடு பல ஆணுகளாக ஒன்று இருந்த இந்த ரூஹை கைப்பற்றுகின்ற போது நூலை எண்ணெய்களை விட்டு எடுத்தால் இப்படி இலகுவாக லேசாக வருமோ அதே போன்று இறைவானை கைப்பற்றுவாயாக. யா அல்லாஹ் கபருடைய வேதனையை கபருடைய வேதனை விட்டு நிறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. மன்னரை வாழ்க்கையை சொர்க்கத்தின் பூங்காவனம் ஆக்கி தருவாயாக. கபருடைய வாழ்க்கையை விசாலமாக ஆக்கி தருவாயாக. மறுமையில் இருவா சொர்க்கத்தை அடையக்கூடிய வாய்ப்பை எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புனிதமான கரத்தால் ஹவுதுர் கௌசர் என்ற நீரை வாங்கி பருகக்கூடிய வாய்ப்பையும் நிர்வா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ் மஹ்ஷர் மைதானத்தின் போது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கோ பிள்ளைகள் பெற்றோர்களுக்கோ உதவி செய்ய முடியாத நாளில் எல்லா மக்களும் யா நஃப்சி யா நஃப்சி என்று சொல்லும் நாளில் இறைவா உன் அரசின் நிழலையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ் சிராத் முஸ்தகீம் பாலத்தை சீக்கிரமாக கடந்து ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் சுருக்கத்தை அடையக்கூடிய வாய்ப்பையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான பலாமுசீபத்துகள், நோய் நொடிகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், ஆபத்துகள், கடன் நெருக்கிலிருந்தும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. கெட்ட ஜின்களுடைய தீங்கிலிருந்தும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. உடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், உருவாசிகள், குழந்தைகள் யாவரையும் இறைவா நீ பாதுகாப்பாயாக. எல்லா எங்கள் குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளாக, நல்ல குழந்தைகளாக, ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக ஆக்கி தருவாயாக. எல்லா குழந்தைகள் இல்லாத மக்களுக்காக வேண்டி குழந்தை பாக்கியத்தை வழங்குவாயாக. யா அல்லாஹ் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துவாவை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு யஹ்யா என்ற குழந்தையை கொடுத்ததை போல யாரெல்லாம் குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு இறைவான குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் யாரெல்லாம் எங்களிடத்தில் துவா செய்ய சொன்னார்களோ அந்த மக்களுடைய நாட்டங்கள், தேவைகள் அனைத்தையும் நிறைவா நிறைவேற்றி கொடுப்பாயாக. யா அல்லாஹ் குடும்பத்திற்காக வேண்டி வெளி ஊர்களிலும் வெளிநாடுகளிலும் வசித்து வரக்கூடிய மக்களுக்கும் நிறைவா நோயற்ற வாழ்க்கையை கொடுத்து நீண்ட ஆயுளை கொடுத்து அவருடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பரக்கத்தையும் நிறைவான வழங்குவாயாக. எல்லா விதமான ஆபத்திலிருந்தும் நிறைவா அந்த மக்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் இந்த ஊருக்கும் எல்லா ஊருக்கும் நிறைவா உன் அருள்மழையை பொழியச் செய்வாயாக. பரக்கத்தான மழையை பொழியச் செய்வாயாக. ரஹமத்தான மழையை பொழியச் செய்வாயாக. பயனுள்ள மழையை பொழியச் செய்வாயாக. அதிகமான மழையை பொழியச் செய்வாயாக. எல்லா எல்லா நோயிலிருந்தும் நிறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா அல்லாஹ் மதினாவை ஆரோக்கியமுள்ள ஊராக ஆக்கி வைப்பாக என்று துவா செய்த போல பெரிய பட்டணத்தையும் பெரிய பட்டணத்தில் உள்ள மக்களையும் எல்லா ஊர் மக்களையும் நிறைவா ஆரோக்கியமான ஊராக ஆரோக்கியமுள்ள மக்களாக இறைவனை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் பலஸ்தீன் நாட்டில் இறைவா மிகப்பெரிய கலவரங்கள் ஏற்பட்டு முஸ்லிம்கள் மக்கள் முஸ்லிம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். யூதக்கு யூத கிறிஸ்தவர்கள் எல்லாம் சிறு குழந்தைகளை வெட்டி கொள்கிறார்கள் யா அல்லாஹ். எனவே அவர்களுக்கு ஹிதாயத்தை காட்டு, யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஹிதாயத்தை காட்டு. அவர்களுக்கு நீ ஹிதாயத்தை காட்ட நாட்டமில்லை என்றால் இறைவா நீ அவர்களெல்லாம் அழித்து இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் இறைவா நீ வெற்றியை கொடுப்பாயாக.
உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் இறைவா நீ வெற்றியை கொடுப்பாயாக. உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கும் இறைவா நீ உதவி செய்வாயாக. உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கும் இறைவா நிம்மதியை கொடுப்பாயாக. எதுடைய சூழ்ச்சியில் இருந்தும் ஆபத்திலிருந்தும் இறைவா முஸ்லிம் சமுதாயத்தை பாதுகாப்பாயாக. எல்லா உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மதத்தில் உள்ளவர்களும் ஒன்றுபட்டு ஒற்றுமையோடு சந்தோஷமாக அண்ணன் தம்பிகளாக வாழக்கூடிய வாய்ப்பையும் இறைவன் வழங்குவாயாக. எல்லா நாங்கள் கேட்கிற துவாக்களை எல்லாம் இறைவானை ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். யா அல்லாஹ், எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் நன்மையை நல்வாழ்வை தந்து நரகத்தை விட்டும் இறைவானை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், புனித ரமதான் மாதத்தை ரமதான் மாதத்தை அடைந்து அந்த ரமதான் மாதத்தில் இறைவா நாங்கள் அமல் செய்து வருகிறோம். பாக்கியுள்ள நாட்களில் இன்னும் அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடிய வாய்ப்பையும் தராவீஹை இன்னும் முழுமையாக தொழக்கூடிய வாய்ப்பையும் குர்ஆன் ஷரீஃபில் ஓதுவதற்கும் கேட்பதற்கும் இலகுவையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் ஆக்கி தருவாயாக. எல்லா ரமதான் மாதத்திலேயும் முழுமையான நன்மை எங்களுக்கு தந்து எங்களுடைய பாவங்களை எல்லாம் இறைவா நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மனிதர்கள், பலகீனமானவர்கள், அவசரக்காரர்கள். பலகீனத்தின் காரணமாக பாவங்கள் செய்திருப்போம். நாங்கள் தெரிந்தோ தெரியாமலேயோ அறிந்தோ அறியாமலேயோ ரகசியமாகவோ பரகசியமாகவோ செய்த பாவத்தை எல்லா பாவத்தையும் இறைவா நீ மன்னிப்பாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைர் கல்கி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.